தமிழ் எழுத்து முறைகளில் கிரந்த எழுத்து, கண்ணெழுத்து என்ற இரண்டு வகையான எழுத்துக்களை பார்க்கலாம். முதலில் கிரந்த எழுத்து. கிரந்தம் என்ற சொல்லுக்கு நூல் என்று பொருள். கிரந்த எழுத்துக்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் களப்பிரர்களுடைய காலத்தில் கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரைதான் இந்த எழுத்து முறை புகுந்து வளர்ச்சி உற்றதாக வரலாறு சொல்லுகிறது. இது தமிழ் எழுத்துக்களோடு வடமொழி எழுத்துக்களை சேர்த்து எழுதக்கூடிய ஒரு முறைக்கு தான் கிரந்த எழுத்து என்று பெயர். அதாவது தமிழ் எழுத்துக்களோடு ஷா, ஷா, ஹ, ஜ, ஸ்ரீ ஆகிய வடமொழி எழுத்துக்களை சேர்த்து எழுதக்கூடிய எழுத்து முறைக்கு தான் கிரந்த எழுத்து என்று பெயர். அதே போல் கண்ணெழுத்து என்ற ஒன்றும் தமிழில் வழங்கியிருக்கிறது. கண் போன்று இருந்ததால் இவ்வெழுத்து கண்ணெழுத்து என்று பெயர். அதாவது கப்பலிலிருந்து சரக்குகள் இறக்கும் பொழுது அச்சரக்குகள் மேலே இந்த கண்ணெழுத்து முறையில் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன, குறிப்பாக பூம்புகார் துறைமுகத்தில் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்று கூறுகிறது. இந்த எழுத்து சின்னங்கள் கண் போன்று இருந்ததனால் இதற்கு கண்ணெழுத்து என்று பெயர் வந்தது. இந்த எழுத்து சின்னங்களை பொருத்தி தான் உரியவருக்கு பொருட்கள் அனுப்பப்பட்டன என்ற செய்தி நன்றாக தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.